காவியம் பாடவா காதலே. உங்க அம்மா செய்யறது ஒண்ணும் சுத்தமா சரியில்லை ஆனந்த். எந்த காலத்துலயும் திருந்திக்கிட மாட்டாவே.
என்னாச்சு சரோமா?
ஆனந்த், நான் கூட உங்க அம்மா ரொம்ப பாசமா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாம் வேஷமா தான் இருக்கு.
இப்போ என்னாச்சு சரோ, ஏன் இப்படி சொல்லியா?
நேத்து உங்க அம்மா என்ன செஞ்சாவ தெரியுமா? எங்க அம்மா என்ன மாசமா இருக்கேனேன்னு ஆசையா நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்து தந்தா. அதை எங்க அம்மா கொண்டு வந்து தரும்போதே வாங்காத வாங்காதன்னு என்கிட்ட சொன்னாவே. எதுக்கு வாங்க கூடாதுன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காவ, வீட்டை எதுக்கு முட்டை வாங்கணுங்காவ.
எங்க அம்மா நல்லது தானே சொல்லியிருக்கா சரோ.
உண்மையிலே எங்க அம்மா கஷ்டப்படுறத நினைச்சு சொல்லியிருந்தா நல்லதுதான். ஆனா உங்க அம்மா ஒன்னும் அப்படி சொல்லல. எங்க அம்மா ஏன் குத்தி காமிக்காவ, கஞ்சிக்கு இல்லங்காவ. அதான் எனக்கு கோவமா வருது ஆனந்த்.
சரோ, எங்க அம்மா நல்லது கூட நினைச்சு சொல்லியிருக்கலாம்ல. உங்க அம்மா தினமும் வேலை செஞ்சு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவ, அதனால எங்க அம்மா சொல்லியிருப்பா.
வேலை செஞ்சு சாப்பிட்டா பெத்த பிள்ளைக்கு தாயி ஒரு முட்டை வாங்கிட்டு கொடுக்க கூடாதா? ஏதோ எங்க அம்மா ஆசைப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. அது வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளவோ சத்தம் போட்டாவே. நான் தான் எங்க அம்மா தரதை நான் வாங்குவேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் வச்சிருந்தேன் ஆனந்த். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா கிச்சன்ல போய் அவ்வளவு முட்டையும் தட்டி போட்டு உடச்சு விட்டாவே.
ஐயோ, என்ன சொல்ற சரோ?
ஆமா ஆனந்த், உங்க அம்மைக்கு என்னதான் இருந்தாலும் இவ்வளவு கோபம் ஆகாது. உங்க அம்மா என்னதான் நினைச்சிட்டு இருக்காவே? எங்க அம்மா கஷ்டப்பட்டா எங்க அம்மா தர முட்டையில என்ன கருவுக்கு பதிலா கஷ்டமா ஒட்டிட்டு இருக்க போதே. உங்க அம்மா எதுக்கு அப்படி நினைக்காவ, எதுக்கு குத்தி காட்டியாவே? அந்த முட்டையை நான் சாப்பிட்டேன் என்ன, அவங்களுக்கு அந்த முட்டை மேல என்ன கோபம்? எங்க அம்மா வாங்கி தந்த முட்டையில ஒரு முட்டை நான் தின்னு பார்க்கல. அவ்வளவு முட்டையை தட்டி போட்டு உடைச்சு வேஸ்ட் பண்ணிட்டாவ ஆனந்த்.
அப்படியே எங்க அம்மா செஞ்சா? எதுக்கு அப்படி செஞ்சான்னு தெரியலையே.
எதுக்கு செஞ்சிருப்பாவ? எங்க அம்மா கஷ்டப்படியல்ல, அதனால உங்க அம்மைக்கு எங்க அம்மையை பிடிக்கல.
அதுக்காகலாம் போய் முட்டையை எங்க அம்மா உடைப்பாளா சரோ?
உடைப்பாவ, அது அங்க இருந்தா நான் தின்னுபிடுவேன்னு அவங்களுக்கு பயம்.
சரோமா, நீ ஏன் தப்பா நினைக்க? எங்க அம்மா தெரியாம தட்டியிருப்பாளா இருக்கும்.
உங்க அம்மா அப்படிதான் சொல்லியாவே. ஆனா எனக்கு அவ சொல்லியெல்லாம் நம்பிக்கை கிடையாது. அந்த முட்டையை நான் எங்க அம்மா கிட்ட வாங்க கூடாதுன்னு எப்படி போராடினவன்னு எனக்கு தான் தெரியும்.
சரி சரோ, நீ கோவப்படாத. எதுக்கு இப்படி கத்தி பேசுறா? இப்படிலாம் கத்தி பேசுனீன்னா கோவப்பட்டீங்கன்னா குழந்தைக்கு நல்லது இல்ல. நம்மளுக்கு நம்ம பாப்பா தான் முக்கியம்.
ஆமா அண்ணன், நானும் அப்படிதான் நினச்சிட்டு அமைதியா இருக்குன்னு பார்க்கேன். ஆனா உங்க அம்மா பேசின கிட்ட எங்க அம்மா எவ்வளவு தெரியுமா கஷ்டப்பட்டு போனா. இப்போ எங்க அம்மாட்ட போய் முட்டை உடஞ்சி போச்சுன்னு சொன்னா என்ன நினைப்பா? ஆசையா முட்டையை போட்டு சாப்பிட்டியம்மான்னு கேட்பா. நான் எங்க அம்மாக்கு என்ன பதில் சொல்லுவேன் ஆனந்த்?
சரோ, நான் உனக்கு நாட்டுக்கோழி மட்டும் வாங்கிட்டு வந்து தாரேன். உங்க அம்மா கேட்டா உடஞ்சி போச்சுன்னு சொல்லாத. நான் எங்க அம்மாட்ட இந்த மாதிரிலாம் செய்யாதம்மா, எங்க அத்தை தந்தா வாங்காதன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி வைக்க.
நீங்க சொன்னா மட்டும் உங்க அம்மா கேட்டுருவாங்களாக்கும். போங்க ஆனந்த், நானே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வெறுத்தே போயிட்டேன்.
சரி சரோ, நான் எங்க அம்மாட்ட சொல்றேன், என்ன இப்படி பண்ண மாட்டா. நீ தேவையில்லாம எல்லாத்தையும் நினச்சி நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிடாத. நாட்டுக்கோழி முட்டை தானே, வாங்கிக்கிடலாம்.
வாங்கிக்கலாம் ஆனந்த், ஆனா எங்க அம்மா பாசமா கொண்டு வந்து முட்டை அது. நான் அதை சாப்பிடும் போதெல்லாம் எங்க அம்மா தந்த முட்டைன்னு சொல்லி சந்தோஷமா சாப்பிடுவேன்.
சரோ, அப்படின்னா நான் வாங்கி தந்தா சந்தோஷமா சாப்பிட மாட்டியா?
போங்க ஆனந்த், உங்களுக்குலாம் புரியாது.
எங்க அம்மா வாங்கி தந்ததுன்னு அந்த முட்டை தானே இருக்குது.
சரி சரோ, உங்க அம்மா தானே உனக்கு முட்டை வாங்கிட்டு தரணும். நான் போய் அத்தைட்ட ரூபா கொடுத்து அதே மாதிரி முட்டை கிடைச்சா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி ரூபா கொடுக்கேன்.
எங்க அம்மா அதுக்குள்ள எப்படி அவ்வளோ முட்டையும் காலியாச்சுன்னு கேப்பல்ல.
சரோ, எனக்கா சொல்ல தெரியாது? நாட்டுக்கோழி முட்டைங்கிறதுனால எல்லாரும் ஆசைப்பட்டு சாப்பிட்டுட்டோம் நைட்டே அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால கொஞ்சம் நிறைய முட்டை வாங்கிட்டு வந்து தாங்கத்தேன்னு சொன்னா வாங்கிட்டு வந்து தரப்போறவ. இதுக்கெல்லாம் கவலைப்படாத சரோ.
அப்போ உங்க அம்மா செஞ்சாலும் கரெக்டுன்னு சொல்றீங்களோ?
இல்லை சரோம்மா, நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன்.
ம், என்ன இப்படி செய்யாண்டான்னு சொல்லுங்க.
ம், சரி சரி, நீ கவலைப்படாத. சரு, எங்க சிரி பார்க்கலாம்.
ம், சிரிப்பு வரல.
என் கண்ணை பாரு, சிரி.
போங்க ஆனந்த், எவ்வளோ கோவமா இருந்தாலும் நீங்க சிரிக்க வச்சிருவிய.
நீ எப்பவுமே சிரிச்சிட்டே இருக்கணும் சரு. அப்போதான் நம்ம பாப்பாவும் சந்தோஷமா இருக்கும்.
ம், சரி ஆனந்த்.
சாப்பிடுங்க, எதுக்கு முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
அகிலாண்டோ, கஞ்சியை ஊற்றி எடுத்துட்டு வரக்கூடாதா? எதுக்கு இந்த பூரியெல்லாம் எடுத்துட்டு வந்தா? இந்த வெயில்ல வேலை பார்க்கறதுக்கு கஞ்சி குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
நித்தம் கஞ்சியை தானே குடிச்சிட்டு கிடக்குறியே. நல்ல பண்டம் செய்யற அன்னைக்காவது ஒரு நாள் தின்னுங்களா.
என்ன நல்ல பண்டம் இது? தின்னாச்சுன்னா ஒரே தனிதாக எடுக்கும். தோட்டத்துல ஒழுங்கா வேலை பார்க்க முடியுமா? அதுக்கு தான் சொல்லியே.
ஒரு நாள் சாப்பிடுறதுனால ஒண்ணும் ஆகாது. தினமும் அந்த கஞ்சியை தானே போட்டு குடிக்கிறியே. சாப்பிடுங்க ஆனந்தப்பா. உங்களுக்காகவே பொரிச்ச உடனே தூக்கிட்டு ஓடியாந்தேன்.
சரி அகிலாண்டோ, நாளையில இருந்து ஒழுங்கா கஞ்சியை கொடுத்து விடு. கஞ்சியை நீ தண்ணியும் குடிச்சிட்டு வேலை பார்த்தாதான் நல்லா இருக்கு. ஏன்னா அடிக்கிற வெயில் அப்படி.
சரி சரி, சாப்பிடுங்க. ஆனந்தப்பா.
என்ன அகிலாண்டோ?
நம்ம மருமவளுக்கு மூணாவது மாசமே வளகாப்பு பண்ணணும்னு சொன்னேன்ல. அடுத்த மாசம் தான் மூணாவது மாசம்.
அகிலாண்டோ, இப்ப எதுக்கு அவசரமா வளகாப்பு பண்ணிக்கிட்டு? அந்த காலத்துல எல்லாம் எங்க அம்மா மாசமா இருந்தா வெளியவே சொல்லக்கூடாதும்பாவ. 5 மாசத்துக்கு பிறகுதான் வெளியவே தெரியும். நீ எதுக்கு மூணாவது மாசமே வளகாப்பு பண்ணணும்னு சொல்லியா?
ஆனந்தப்பா, நம்ம மருமவ தான் ஆசைப்படியா. அவளுக்கு கல்யாணமோ எல்லாருக்கும் தெரிஞ்சு நடக்கலல்ல.
அதுக்கும் அவிய ரெண்டு பேர் தான் காரணம். நம்ம அதுக்கு என்ன செய்ய முடியும்? யாருக்கும் தெரியாம அவிய தானே போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாவ. நம்மள கூப்பிட்டாவளா இல்ல கேட்டாவளா?
ஆனந்தப்பா, நடந்த கதையெல்லாம் விடுங்க. நடக்க போற கதையை மட்டும் பேசுங்க. அடுத்த மாசம் நம்ம சரோஜாக்கு வளகாப்பு செஞ்சிருவோம். அவளும் ஆசைப்படியா, ஆனந்தும் ஆசைப்படியா. எனக்கு ஆசையா தான் இருக்கு. கல்யாணம் தான் அவியலுக்கு பண்ணி பார்க்கல, இதையாவது பண்ணி பார்த்துருவோமே.
அகிலாண்டோ, இப்ப வேண்டாம். ஏழாவது மாசம் இல்லைன்னா ஒன்பதாவது மாசம் வை.
ஆனந்தப்பா, அதுதான் எல்லாருக்கும் வைப்பாவுல. மூணாவது மாசமோ இல்ல அஞ்சாவது மாசமோ செஞ்சாதான்.
இன்னும் சிறப்பா இருக்கும். இல்லைன்னா 10ஓட 11 வளகாப்பு வைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அகிலாண்டா, நீ இப்ப என்னதான் சொல்ல வரா? மூணாவது மாசம் கட்டாயம் வளகாப்பு வைக்கணும்னு சொல்றியோ?
ஆமா, நான் வேற என்ன உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்? அதான் அன்னைக்கு சொன்னேன்ல ஆனந்தப்பா, இப்பத்துல இருந்து ஏற்பாடு பண்ணாதான் சரியா இருக்கும்.
அப்படின்னா வீட்டுல சிம்பிளா வச்சிருங்க.
வீட்டுலயா? வீட்டுல வச்சா அவ ஏத்துக்கிட மாட்டா ஆனந்தப்பா. நானே நல்லா பெருசா கிராண்டா பண்ணுவோன்னு வாக்கு கொடுத்துட்டேன்.
நீ யார் கேட்டு இப்படி எல்லாம் முடிவெடுக்க அகிலாண்டோ? மூணாவது மாசம் வளகாப்பு கொண்டு போய் கிராண்டா பண்ணிட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டுன்னா என்ன பண்ணுவா?
நீங்க எதுக்கு அப்படி நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நல்லபடியா பிள்ளை பிறக்கும். கூடவே இருந்து நான் பாத்துக்கிட்டே ஆனந்தப்பா.
நீ பாத்துக்கிடுவா அகிலாண்டோ. ஆனா வளகாப்பை இவ்வளவு அவசரமா வைக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. ஒரு அஞ்சாவது மாசம் வரைக்குமாவது காத்துரு, அதுக்கு பிறகு வளகாப்பை வச்சுக்கிடுவோம்.
ஏங்க, என்னென்னமோ போட்டாலாம் எடுக்கணும்னு சொல்லியாவ. அஞ்சாவது மாசம்னாலே கொஞ்சம் வயிறுலாம் பெருசாயிரல்ல. போட்டாலாம் எடுத்தாலும் அவ்வளவு அழகா இருக்காது. கல்யாணத்தப்ப ஒரு போட்டோ கூட எடுக்கலல்ல. அதான் வளகாப்புல எவ்வளவு நாளும் போட்டோ எடுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்க இந்த மாதிரி சொன்னா என்ன அர்த்தம் ஆனந்தப்பா?
அப்ப எதுக்கு இதை வளகாப்புன்னு சொல்லணும்? கல்யாணமே பண்ணிட்டு போயிடலாமே.
சாரஜாவை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு தான் கேட்டா. நான் தான் அதை இதை சொல்லி மூணாவது மாசம் வளகாப்பு வைக்கேன்னு சொல்லியிருக்கேன்.
அகிலாண்டோ, நீ பண்றது ஒன்றும் சரியில்லை. நம்ம பேரப்பிள்ள ஒழுங்கா பிறக்கணும்னு நினைக்கிறியா இல்லையா?
அதெல்லாம் நல்லபடியா பிறக்கும். நீங்க திரும்ப திரும்ப இப்படி பேசாதீங்க.
சரி அகிலாண்டோ, உன் இஷ்டம், என்னமோ பண்ணு.
அப்படிலாம் பிரிச்சுக்கிட்டு பேசாதீங்க ஆனந்தப்பா. வளகாப்பை எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா நடத்தி வைப்போம். உங்க சொந்தங்களுக்கு போன் கீடு போட்டு சொல்லுங்க.
எல்லாரையும் நேரடியா போய் கூப்பிட வேண்டியதானே?
அதுக்கெல்லாம் எங்க இருக்கு நேரம்? நானே பத்திரிக்கை அடிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அடிக்க முடியல. எல்லாருக்கும் சொன்னுதான் கூப்பிடணும். தூரமா இருக்க சொந்தக்காரங்களுக்கு மட்டும் போன் போட்டு கூப்பிட்டுருவோம்.
ஆ சரி அகிலாண்டோ.
சரி, பூரி ஆறுது, சீக்கிரம் சாப்பிடுங்க. கோவந்து போச்சுன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும்.
நீ இவ்வளவு நேரம் சாப்பிட விட்டியாக்கும்.
வாங்க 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 சம்மந்தி, வாங்க வாங்க மாப்பிள்ள, எல்லாரும் உட்காருங்க. மீனு, சம்மந்தி வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, வா.
ஐ, அவங்க வீட்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்களா? அவரு வந்திருப்பாரு. எப்படி அவரை பாக்குறது? நம்மள கூடுவாவளா? வாங்க சம்மந்தி, வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
சம்மந்தி, கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு.
அப்படியா? எந்த தேதியில குறிச்சிருக்கீங்க?
அடுத்த மாசம் 22ஆம் தேதி ரொம்ப நல்ல நாளா இருக்கு சம்மந்தி. அதை விட்டா 2 மாசம் காத்துட்டு இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் இந்த தேதியிலே வச்சிடலாமான்னு கேட்டுட்டு போக தான் வந்தோம்.
ஓ, அப்படி சொல்றீங்களோ?
ஆமா சம்மந்தி.
சம்மந்தி அம்மா, நீங்க என்ன சொல்றீங்க?
எல்லாம் நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் எந்த முடிவுமே எடுக்க மாட்டேன். எங்க வீட்டில் எல்லா முடிவும் இவர் தான் எடுப்பாரு. அப்படியா? ரொம்பவே நல்ல விஷயம்தான். என்ன நீங்க சொல்லுங்கண்ணே.
அடுத்த மாசமே வச்சிருவோம்.
அப்படி சொல்றீங்களா? அப்ப சரி சம்மந்தி, எங்களுக்கும் அடுத்த மாசமே வைக்கணும்னு தான் ஆசை. நீங்க என்ன சொல்றீங்களோன்னு தான் கேட்க வந்தோம்.
அடுத்த மாசமே வச்சிருவோம் சம்மந்தி.
சரி சம்மந்தி, எல்லாரும் இருங்க, நான் காப்பி கொண்டு வரேன்.
அங்கிள், வீடு நல்லா சூப்பரா இருக்கு. அப்படியே மாப்பிள்ள, உள்ள போய் சுத்தி பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும். ஆ சரி அங்கிள். மம்மி, நான் போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
சம்மந்தி, நீங்க தான் அன்னைக்கு சொன்னீங்கல்ல தனியா வீடு பார்த்து இருந்தா நல்லா இருக்கும்னு. அதனால தான் இந்த வீட்டை பார்த்து உடனே வாங்கிட்டு வந்துட்டோம்.
அப்படியானே? உங்களுக்கு பிறகு இந்த வீடு உங்க மக பேருக்கு தானே வரும்?
ஆமாமா, எங்களுக்கு பிறகு இந்த வீடு அவளுக்கு தான்.
சம்மந்தி, கிழுக்காம்பட்டியில இன்னொரு பழைய வீடு இருக்குன்னு சொன்னீங்களே சம்மந்தி.
அந்த வீட்டை வித்துட்டு தான் இதை வாங்கினேன் சம்மந்தி.
ஓ அப்படியா, சரி சம்மந்தி.
ஐயோ, இவர் என்ன இங்க வராரு? நாம கண்டுக்கிடாத மாதிரி இருப்போம். என்ன இவரு பார்க்காத மாதிரி போறாரு? ஏங்க டாக்டர்.
யாரு, நீங்களா?
ஆமா, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறீங்க.
நான் ஏதோ ஒரு பொம்மை தான் இங்க உட்காந்துட்டு இருக்கோம்னு நினைச்சேன். பார்த்தா நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க.
போங்க, சும்மா சொல்லாதங்க.
சும்மா இல்லைங்க, உண்மையா தான் சொல்றேன். நீங்க பொம்மை மாதிரி தான் இருக்கீங்க.
ஆ.
உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், உட்காருன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆ, உட்காருங்க.
காஃபி டீலாம் தர மாட்டீங்களா?
அது எங்க அம்மா தருவாங்க.
அச்சச்சோ, கல்யாணத்துக்கு அப்புறமும் உங்க அம்மா தான் தருவாங்கன்னு சொல்லிடாதீங்க.